அன்பர்களே வணக்கம். நாம் Vishnumaya பீடத்திலிருந்து இந்த வீடியோ தொகுப்பு மூலயமா இன்றைக்கி பார்க்க இருக்கிற தொகுப்பு என்னன்னாக்கா, ராஜாக்களை வசியம் செய்யும் எந்திரம் மற்றும் மந்திரம். என்ன சாமி ராஜாவை வசியம் பண்ணணும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னாக்கா, ராஜான்றவங்க யார் அப்படின்னாக்கா, நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குவீங்க, அப்படி இல்லைனாக்கா ஒரு இடத்துக்கு ஒரு வேலையாக போவீங்க, ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு வந்து போவீங்க. அந்த இடத்துல முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க தான் வந்து ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராஜாக்களை வசியம் செய்யும் எந்திரம் மற்றும் மந்திரம் வந்து இந்த இதுவில் வந்து முழுசாக வந்து இந்த வீடியோ தொகுப்பில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ தொகுப்பை ஃபஸ்ட்டு நீங்கள் முழுசாக பார்த்தாக்கா தான் நாங்கள் என்ன சொல்ல வரோம், அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வச்சு நீங்கள் எப்படி சாதிக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் கடைசியாக வந்து எந்திரமும் மந்திரமும் வந்து கொடுத்துருக்கோம். அந்த எந்திரத்தை எழுதுகிற முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு தனிமையான இடத்துல சுத்தபத்தமாக போயிட்டு அமர்ந்து கோரோசனை மற்றும் குங்குமப்பூ கொண்டு தயாரிக்கப்பட்ட மை, நீங்களே கூட தயாரிக்கலாம். கோரோசனை குங்கும பூவையும் கலந்தீங்க அப்படின்னாக்கா, சம அளவில் கலந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு மை மாதிரி வரும். அந்த மையை கொண்டு போஜ் பத்திரா பேப்பரில் வந்து நீங்கள் எழுதிக்கணும். இந்த மந்திரத்தையும் எந்திரத்தையும் எழுதிக்கணும். எழுதிக்கின்னு அந்த எந்திரத்தை எழுதுகிற முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மாதுளம்பழம் குச்சியில் தான் வந்து எடுத்து எழுதணும். அந்த எந்திரத்தை எழுதி முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு செப்பு தக்கட்டில், அப்படி இல்லைனாக்கா வந்து செப்பு தாயத்தில் நீங்கள் அதை உள்ளே அடைச்சி உங்கள் புஜத்துலேயோ, புஜம்னா இடுப்பு, புஜத்துலேயோ அல்லது வலது கையிலையோ அல்லது கழுத்துலேயோ கட்டிக்கின்னு நீங்கள் எந்த அரசாங்க அலுவலகத்துக்கு போனாலும் சரி, அப்படி இல்லைன்னா எந்த பணக்காரங்க கிட்ட போனாலும் சரி, அப்படி இல்லைன்னா எந்த விதமான அரசு அதிகாரிகள் அரசியல்வாதிகள் யாருக்கிட்ட போனாலும் சரி, நீங்கள் நினைக்கிற காரியத்தை, நீங்கள் சொல்கிற காரியத்தை அவங்க நிறைவேற்றி தருவாங்க. இதுக்கு தாங்க இந்த எந்திரம் மந்திரம். புரியுதுங்களா? நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் தினமும் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். இப்போ இந்த எந்திரத்தை எழுதுகிற முறையை வந்து பார்த்துட்டோம். மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10,008 தடவை வந்து சொன்னீங்க அப்படின்னாக்கா அந்த மந்திரத்துக்கு உயிர் வந்துடும், அது சித்தியாகிவிடும். பிறகு தான் நீங்கள் கட்டிக்கணும் அந்த மந்திரத்தை. இந்த எந்திரம் மந்திரம் முழுமையான தகவலை வந்து இது வரைக்கும் யாரும் வந்து வெளிப்படையாக கொடுக்கல. நாங்கள் வந்து வெளிப்படையாகவே வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த இதுவை வந்து பண்ணி நல்ல விஷயத்துக்காக வந்து பயன்படுத்திக்கிங்க, வேறு எதுக்கும் வந்து பயன்படுத்தாதீங்க. இப்போ இந்த எந்திரம் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற எந்திரம் தான் வந்துட்டு நீங்கள் வரைய வேண்டிய எந்திரம். ராஜவசிய எந்திரம்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா?
அந்த எந்திரத்தை நீங்கள் போஜு பத்திர பேப்பரில் வந்துட்டு ஏற்கனவே வந்து நீங்கள் பழைய வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த பேப்பர் வந்து ஆன்லைனில் கிடைக்கும் அப்படின்ட்டுன்ட்டு அந்த ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. அந்த பேப்பரில் எதுவும் வந்து ஓட்டை விழுந்திருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பேப்பரை வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிக்கின்னு நீங்கள் அந்த போஜு பத்திர பேப்பரில் மாதுளம்பழம் குச்சி வச்சு நீங்கள் எழுதிக்கின்னு நீங்கள் இந்த செப்பு தாயத்தில் நீங்கள் அடைச்சி பண்ணிக்கினீங்க அப்படின்னாக்கா நல்லா இருக்கும். இந்த அமுகான்ற இடத்துல வந்துட்டு நீங்கள் யாரை வசியம் பண்ணணுமோ அவங்க பேர் வந்து எழுதிக்கிங்க. இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதான் வந்து மந்திரம். நான் ஒரு தடவை வந்து சொல்லி காட்டுறேன், அதை உச்சாடனம் பண்ணுறேன். அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து நீங்களும் வந்து சொல்லுங்கள். ஓம் த்ரீம் ஸ்ரீம் அஸ்வகர்ம மே வச மனஸ்யை ஸ்வாகா. தெளிவாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஓம் த்ரீம் ஸ்ரீம் அஸ் வர்க்க மே வசமனசை ஸ்வாகா. இதுதாங்க வந்து அந்த மந்திரம். ஒரு தடவைக்கு 10 தடவை சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஜபிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். 10,008 மந்திரத்தை வந்து ஜபிக்கணும். மேலும் நம்மளோட Vishnumaya peedamத்தில் அனைத்து விதமான மாந்திரிக சேவைகளும் செய்கிறோம். உங்களுக்கு உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து தினமும் வந்து உங்களுக்கு வரும். ஆன்மீகம் காப்போம், ஆன்மீகம் வளர்ப்போம், ஆன்மீகத்தை உலகம் முழு.